துணி ஓடிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வாஷிங் மிஷினில். ஏற்கனவே போடும்போது நான் மறந்துட்டேன். ஐம்பத்தி நாலில் வச்சுருந்தேன், இப்போ முப்பத்தி மூணில் இருக்குது பாருங்கள். இது ஓப்பன் பண்ணால் நின்று, அது உங்களுக்கே தெரியும். ஓப்பன் பண்ணால் நின்று. ரெண்டு ஸ்பூனு இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு மூடி ஊற்றிருக்கு இதில். அவ்வளோதான், பார்த்தீங்களா? ரெண்டு மூடி ஊற்றிருக்கு இதில். அவ்வளோதான். இப்போ தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள். நேற்று வாங்கிட்டு வந்தோம்ல தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஓப்பன் பண்ணி ஊற்றியாச்சு. அப்புறம் இதில் நல்லெண்ணெய் மீதி வந்து அதில் வச்சுருக்கேன். இது கால் லிட்ரு பிடிக்கல, அதனால் இங்கே பாருங்கள் மீதி எண்ணெய் இதில் வச்சுருக்கேன். வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம்ல தேங்காய் எண்ணெய். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்ணி வந்து இதில் இறங்கிட்டுருக்கு. அவ்வளோதான். பாய். இந்த துணி காய போடும்போது காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த டைமில் கம்ஃபர்ட் ஊற்றிக்கலாம். ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும். பதினஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கம்ஃபர்ட் ஊற்றிக்கலாம். இந்த டைம் ஊற்றுனோம்னா கொஞ்சம் ஊறும், அதுக்காக தான் துணிகளில். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி விழுகுதுங்க. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். துணி எடுத்து காய போட்டாச்சு. ஏன்னா மழை வெயில் வெளியே போட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ம பூரா மழையும் எப்போ மழை வருதுன்னு தெரியல. அதனால் இங்கேயே போட்டாச்சு. அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். God bless you. ஓடி முடிச்சு மிஷின் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்கள். இனி துணியெல்லாம் எடுத்துக்கலாம். துணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று சுருட்டிக்கும். சரி, எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.